செம்மணியில் நிலமட்டத்திலிருந்து ஒன்றரை அடி தொடக்கம் இரண்டு அடி ஆழத்திலேயே சடலங்கள் புதைக்கப்பட்டுள்ளன என சிரேஷ்ட சட்டத்தரணி கே எஸ் ரத்னவேல் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வின் பன்னிரண்டாம் நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர்,
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடை நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ ஒன்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடக்க நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது.